Welcome to face mask. வணக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் மிகப்பெரிய பிளவு திருப்பியும் பார்த்திங்கன்னா ஆரம்பிச்சிருச்சு. ஸோ செங்கோட்டையன் தான் அதிருப்தியாக இருந்தால் தான் எல்லாருமே நினச்சிருந்தாங்க. இப்போ தங்கமணி அதிருப்தியாக இருக்கதா பார்த்திங்கன்னா வெளிப்படையாமே வந்து காமிச்சிருக்காரு. ஸோ வேலுமணி வராதுக்கு அவர் இல்லை திரும்பிடலாம்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. ஸோ இப்போ இருக்க சூழ்நிலை வேலுமணி, இப்போ தங்கமணி, அதே மாதிரி வந்து செங்கோட்டையன், இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்க முன்னாள் அமைச்சர்கள்லாம் சேர்ந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தேர்தல் வரும் சமயத்தில் அந்த மார்ச் மாதமே மிகப்பெரிய ஒரு செக் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, கூட்டணி இல்லைன்றதை பார்த்திங்கன்னா மீண்டும் மீண்டும் வந்து உறுதியாக டெல்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறது. சசிகலா இன்றைக்கி பார்த்திங்கன்னா பொதுக்கூட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். ஸோ நம்மளுக்கு தென் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு செல்வாக்கான இடம்னா இந்த தென் மாவட்டங்கள் மட்டும்தான், டிடிவி தினகரன் தான். ஸோ அப்படி இருக்கும்போது உசிலம்பட்டியில் பார்த்திங்கன்னா சசிகலா நடத்தினதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குது. சசிகலா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நிற்க முடியாது, இருபத்தி ஏழில் நிற்க முடியாது, இருபத்தெட்டில் நிற்கலாம்ன்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அது ஒரு வேளை பார்த்தீங்கன்னா இரட்டை இலையில் இருக்கலாம். இரட்டை இலை நின்றாலும் தொண்ணூறு சதவீதம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இரட்டை இலை இல்லாமல் சுயேட்சை நின்றாலும் தொண்ணூறு சதவீதம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பண பலத்தோட உசிலம்பட்டி ஏற்கனவே அதிமுக கோட்டை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் அங்கே நிறைய அடர்த்தியாக இருக்காங்க. அதே சமுதாயத்தை சேர்ந்த சசிகலா நிற்கும் போது எளிதாக ஜெயிக்கலாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை தவிர்த்து பார்த்திங்கன்னா இப்போ ஓபிஎஸ் அணியில் வைத்தியலிங்கம் வந்து எடப்பாடி அணிக்கு போக போகிறதா சொல்கிறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் வந்து இப்போ இடி ரைடு விட்டுருந்தாங்க. அப்போ ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து டெல்லிகிட்ட சொல்லவே இல்லை, பேச்சுவார்த்தை நடத்துகிறன்ற மாதிரி ஒரு கோவம் பார்த்திங்கன்னா வைத்தியலிங்கத்துக்கு இருக்குது. ஸோ வைத்தியலிங்கம் இங்கிட்டு வர்றதுக்கு முக்கியமான காரணமே வந்து அதிமுகவில் வந்து வேலுமணி வந்து நிறைய இடங்களில் அவரோட ஆதிக்கம் செலுத்துறாங்க தான். வேலுமணிக்கும் வைத்தியலிங்கத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரு மோதல் உருவாகி வேலுமணி எடப்பாடி சைடு இருக்கான தான் வந்து வைத்தியலிங்கம் ஓபிஎஸ் சைடு வந்தார். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வேலுமணியும் ஓரம் கட்டுறதுக்காண்டி வைத்தியலிங்கத்தை கொண்டு வந்து ஸோ பொருளாளர் பதவி திண்டுக்கல் சீனிவாசன்ட்ட இருக்க பொருளாளர் பதவி தூக்கி பார்த்திங்கன்னா வைத்தியலிங்கத்துக்கு கொடுக்க, அதே மாதிரி எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி பார்த்திங்கன்னா வைத்தியலிங்கத்துக்கு கொடுத்துடலாம், தென் மாவட்டம் ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம்ன்ற மாதிரி எண்ணத்தில் இருக்கார். வைத்தியலிங்கம் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவாக இருந்தாலுமே அவர் வந்து டெல்டா பகுதியில் தான் அவர் செல்வாக்கு இருக்குது. தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் செல்வாக்கு இல்லை. ஸோ இப்போ இருக்க ஒரு சூழ்நிலை இதுவும் பார்த்திங்கன்னா நடந்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. இந்த பேச்சுவார்த்தை நடத்தி வெற்றி அடையும் பட்சத்தில் எல்லா சீனியரும் பார்த்திங்கன்னா டென்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை தவிர்த்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ ஓபிஎஸும் பார்த்திங்கன்னா டிடிவி தினகரன் பாஜக சைடு தான் இருக்காங்க கூட்டணியில். ஸோ இதை பற்றி பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இப்போ அவங்க வந்து கூட்டணியில் தனியாக இருக்காங்க. கேசி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, பாஜகவோட கூட்டணி வைக்க வேணாம்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஒரு தீர்மானம் எடுத்துட்டோம்னா ஓபிஎஸும் டிடி தினகரனும் கட்சியில் இருந்தால் உடன்படுவாங்க. நீங்கள் சேர்க்காமலே பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா புறக்கணிச்சிட்டு இருக்காங்க. அதிமுக ஒரு மிகப்பெரிய நெருக்கடி பலவீனமாகி போயிட்டே இருக்குது. அதிமுக தொண்டர்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இணைஞ்சிருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் எல்லாருமே இருந்தாங்க. பட் பெரிய லெவல் நடக்கலை. இன்றைக்கி நினச்சதெல்லாம் எல்லாருமே இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருந்துச்சு. செங்கோட்டையன் கூட பார்த்திங்கன்னா ஸோ தலைமை கழகத்தை வருவான்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் எதுவுமே நடக்கலை. இதுக்கு முக்கியமான காரணம் கொஞ்சம் வந்து செங்கோட்டையனை சமாதானப்படுத்தியிருப்பாங்க, திருப்பி மீண்டும் பார்த்திங்கன்னா எடப்பாடியோட இணைஞ்சு பயணிப்பான்ற மாதிரி பே பேச்சு போயிட்டுச்சு. ஆனால் அதுதான் நடக்கலை. மிகப்பெரிய லெவலில் பிளவு தான் அதிகமாக இருக்குன்றத மாதிரி தெளிவாக உணர்த்த ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தலை தங்கமணி வருவான்ற எதிர்பார்ப்பு. தங்கமணி பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி உறவினர் வேலை, அவரும் போர்க்கொடி தூக்கி இருக்கிறது மிகப்பெரிய லெவலில். அவர் நாமக்கல்லில் பார்த்திங்கன்னா அம்மா பிறந்தநாளை சிறப்பாக கொண்டாடிட்டார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஈரோட்டை செங்கோட்டையன் கொண்டாடிட்டார். ஈரோட்டில் பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் கேட்குறாங்க, ஸோ வெள்ளாடும் ஓநாயும் சமமாகாது, துரோகிகளுக்கு இடம் இல்லைங்கிற மாதிரி இது ஓபிஎஸ்ஸை குறிச்சாரா இல்லை வந்து டெல்லியை குறிச்சாரான்ற ஒரு சந்தேகம் இருக்குது. இதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டையன்ட்ட கேட்கும்போது இது எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேர் சொல்லாமலே அவர்கிட்ட கேட்டுக்கோ, யார் இது சொன்னாரோ அவங்ககிட்ட கேட்டுக்கோன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இன்னொன்று திண்டுக்கல் சீனிவாசன் இன்றைக்கு பார்த்திங்கன்னா பொருளாளர்ன்ற முறையில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு புத்தகம் கொடுத்துருக்காரு. அந்த புத்தகம் பார்த்திங்கன்னா ஜெயலலிதா புகைப்படம், எம்ஜிஆர் புகைப்படம்லாம் இடம்பெற்றிருக்கு. எடப்பாடி பழனிசாமி புகைப்படம் இடம்பெற்றிருக்கு. இது எதனால் ஜெயலலிதா எம்ஜிஆர் புகைப்படம் இடம்பெற்றிருக்குன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்குனதே பார்த்திங்கன்னா ஜெயலலிதா எம்ஜிஆர் புகைப்படம் இல்லாதனால தான். இதுதான் சொல்லி ஆரம்பித்தார் பிரச்சனையை. எடப்பாடி பழனிசாமிக்கு புத்தகம் கொடுக்கும்போது ஸோ இந்த மாதிரி வந்து ஜெயலலிதா எம்ஜிஆர் புகைப்படத்தை மென்ஷன் பண்ணி காமிக்கும்போது அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கு இல்லையோ, எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு லெவலில் பார்த்திங்கன்னா அதிமுகவில் எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படத்தை வச்சு தான் எடப்பாடியால் அரசியல் பண்ண முடியுமன்ற ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சிருச்சு. இது எந்த அளவுக்குன்னா இப்போ ஜெயலலிதா மறைஞ்சிட்டாங்க, எம்ஜிஆர் மறைஞ்சிட்டாங்க, ஆனால் அவங்களாம் வாக்கள் இருக்குது. அவங்க தான் பார்த்திங்கன்னா இந்த இரட்டை இலைக்கு மிகப்பெரிய ஒரு அஸ்திவாரம் போட்டு போனாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இப்போ என்ன நினைக்கிறாருன்னா தனக்குரிய ஒரு சான்ஸ், தனக்குரிய இடம், தனக்குரிய ஒரு க ஒரு அடையாளம், அவங்க எடப்பாடி புகைப்படம் தவிர்த்து வேறு யார் புகைப்படம் இடம் பெறக்கூடாதுன்ற மாதிரி. ஆனால் சீனியர்கள் நிறைய பேர் செங்கோட்டையன், அதே மாதிரி ஓபிஎஸ், சசிகலா, இவங்கெல்லாம் சசிகலா இவங்க எல்லாமே ஜெயலலிதா எம்ஜிஆர் புகைப்படம் இல்லாமல் பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. இதை தான் செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு. எனக்கு அடையாளம் கொடுத்தவர் பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா, அவங்க புகைப்படம் இல்லைன்னா நான் எப்படி வந்து அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்க முடியுன்ற மாதிரி. ஸோ அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா நிகழ்வுகள் வந்து இப்போ செங்கோட்டையன் ஓ வந்து வேறு கட்சிக்கு மாறுறதா வந்து ஒரு பரவலாக பேசப்பட்டுச்சு. அதே மாதிரி வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்க காளி அம்மாள் கூட பார்த்திங்கன்னா விலகிறத வந்து சொல்லியிருக்காங்க. பட் வந்து திமுகலையா இல்லை வந்து விஜய் கட்சியான்ற ஒரு பரபரப்பு இருக்குது. ஆனால் திமுகவில் பேசுனது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எம்எல்ஏ சீட்டு இல்லைன்னா எம்பி சீட்டு ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தாறில் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ சீட்டாச்சும் கொடுங்க இல்லை எம்பி சீட்டாச்சும் கொடுங்கன்ற மாதிரி ஒரு டிமாண்ட் வச்சுருக்காங்க. இது திமுக அதிர்ச்சி, என்னங்க வரும்போதே எப்படி கேட்குறீங்கன்ற மாதிரி. ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் வந்து எடப்பாடி பழனிசாமி அடியை சேர்ந்தவங்க மாஃபா பாண்டியராஜன், ஸோ அதிமுக முக்கியமான சில பிரமுகர்லாம் விஜய் கட்சிக்கு போக போகிறதா வந்து பரவலாக வந்து விஷயம் போயிட்டுருக்கு. பட் இது இப்படி போகிறனால எடப்பாடி பழனிசாமி அணி வந்து பலவீனம் அடையுதான்னு கேட்டிங்கன்னா பலவீனம் அடையுது தான். ஸோ எந்த அளவுக்குனா வரிசையாக போக ஆரம்பிச்சிருவாங்க. இது ஒரு பக்கம் இருக்க எடப்பாடி பழனிசாமிக்கு நிழலாக இருக்க வேலுமணி தங்கமணி கூட பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்துக்கு வந்தோடனே எடப்பாடி பழனிசாமி விட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ தங்கமணி அவரை வந்து காமிச்சிட்டார் அவரோட பலத்தை. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த விழாவை புறக்கணிக்கிற மாதிரி அவர் நாமக்கல்லே பார்த்திங்கன்னா ஜெயலலிதா பிறந்த நாளாக கொண்டாடிட்டார். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இதை வந்து வேலுமணியும் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டெல்லி சொன்னால் வேலுமணி பண்ண ஆரம்பிச்சிருவார். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் செங்கோட்டையனும் வந்து போர்க்கொடி தூக்கியிருக்காரு. சசிகலா பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து எங்கள் உசிலம்பட்டி பக்கம் பார்த்திங்கன்னா பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்க. பின்னணியில் தென் மாவட்டங்களில் இருக்க அதிமுகவினா ஓர் அணியில் திரட்டி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கொஸ்டின் கேட்டு ரைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் எடப்பாடி பழனிசாமி சற்று மிகப்பெரிய ஒரு பின்னடைவு தென் மாவட்டங்களில் ஆறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ தென் மாவட்டங்களில் இருக்க ஒரு நபருக்கு வந்து எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி கொடுத்தாங்க ஆர்பி உதயகுமார். ஆர்பி உதயகுமார் பதவியை பார்த்தீங்கன்னா இப்போ வைத்தியலிங்கம் கொடுத்துடலாமான்ற எண்ணத்தில் வந்திருக்காரு. யார்? எடப்பாடி பழனிசாமி. வை இப்போ ஏன் இந்த பதவியை தூக்கி கொடுக்க போறேன்னா உதயகுமார், செல்லூர் ராஜு இவங்களை நம்பி தென் மாவட்டங்களில் அரசியல் பண்ண முடியாது, வைத்தியலிங்கத்தை இறக்கி விட்டுடலாம் எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி கொடுத்து அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது அப்போ வைத்தியலிங்கம் கொடுக்கும் பட்சத்தில் மொத்தமாகவே அதிமுகவில் இருக்க மொத்தமாகவே எல்லாருமே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள் ஆர்பி உதயகுமார் எல்லாருமே சசிகலா பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சிவராத்திரி ஃபங்க்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஈசாவுக்கு அந்த கோயம்புத்தூருக்கு வராரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா. அமித்ஷா சந்தித்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பேச போகிறதா சொல்கிறாங்க. ஸோ அந்த பணி தான் தீவிரமாக நடந்துட்டு இருக்கான்னு தகவல் வெளியாக இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் வரைக்கும் கெடு இருக்குன்றாங்க. அந்த மார்ச் மாதம் முடிஞ்சுன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் தான்ற மாதிரி தான் விஷயம் போயிட்டுருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.